Shriram Capital 2025 Dindigul Dragons versus Trichy Grand Cholas. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான match for Trichy Grand Cholas. Drop and run. Ashwin பிரில்லியண்டா ஒரு batting late in his career வந்து இந்த ஹிட்டிங், அவர் எப்பவுமே நல்ல பேட்ஸ்மேன் தான். சூப்பர் ஷாட்டுங்க. அப்பா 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 அப்பா, காப்பி புக் ஸ்ட்ரோக்கு. ஸோ மேட்சை வின் பண்ணலாம் அந்த ஐடியாவில் தான் ஆடி இருப்பாங்க. ஹைட்ல தாங்க போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போலங்க. கொடா இது யார் பிடிக்க போறாரு? ரொம்ப ஹைட்டு பிடிச்சாருங்க. ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரைக்குக்கு போயிட்டு அவுட்டுங்க.
அவருடைய முதல் ஓவரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ப்ரெஷரை பில்டப் பண்ணார் அதிசேரா டேவிட்சன். 7 பந்தில் 4 run. Surf Excel Matic catch of the match எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா Rajkumar. Ashwin goes for 2, 11 for 1 Dindigul. But anyway சூப்பராக போட்டார். ரொம்ப ரொம்ப குரூஷியல். அதுக்கு அடுத்த பந்தே ஒரு பவுண்டரி. அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவம் சிங்.
போல்டுங்க. என்னங்க ஆடினார் திடீர்னு இந்திரஜித். ஐபிஎல் சீசன் இதே மாதிரி ஒரு ஷாட்டுக்கு அவுட் ஆயிருக்காரு. பாலை மிஸ் பண்ணிட்டாரு. திடீர்னு ரஷ் ஆஃப் பிளட், ஒரு ரன் ஸ்கோரிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தாரு. அண்ட் எல்பிடபிள்யூ இல்லைன்னா என்னங்க, மிடில் ஆஃப் மிடில் ஸ்டம்ப் எடுக்கிறேன்ட்டாரு. Disappointing, gone for 3, 20 for 2.
Okay, இங்க நல்ல ஷாட் நேரா அடிச்சிருக்காரு. மான் பாஃப்னா ஏகப்பட்ட டேலண்ட் இருக்கு.
Hey, what a shot.
wow,
Lovely shot. One bounce over the ropes.
Sriram 4 வந்திருக்கு. மான் பாஃப்னா அந்த லென்த் பிக் போட்டார். கொஞ்சம் ஷார்ட்டா இருந்தார் செல்வகுமரன்.
Oh, that edge.
மான் பாஃப்னா நல்லா வீசிருக்காரு.
Yes, good boundary.
Move on, move on, அது கிடைக்குது. மான் பாஃப்னா இன்னொரு பவுண்டரி.
வந்து கிரிக்கெட்டோட தலையெழுத்தை மாத்தி விட்டுருச்சு. ஏய், what a ball. Bowl.
இப்பதான் பாராட்டிக்கிட்டு இருந்தோம். என்ன தம்பி இது?
இல்லை, என்னதான் நாங்கள் திண்டுக்கல்ல தங்கியிருந்தாலும் திருச்சியில் தான் நான் பிறந்தேன். ஸோ நான் லைட்டாக திருச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
நான் திண்டுக்கல் டிராகன்ஸ் பா.
35க்கு 3 திண்டுக்கல்.
சரியான கனெக்ஷன் இருக்கா சிவம் சிங்? எஸ் இருக்கு. முதல் பாலே 6. சரியான ஷாட். ஆர்டினரி டெலிவரி சஞ்சய் யாதவ் கிட்டேந்து.
ஆஃப் சைட்ல பவர் கொடுத்து அடிச்சிருக்காரு சிவம் சிங். 1000 ரன்களை கடந்துட்டாரு TNPL. இந்த தடவை ஆஃப் சைட் ஃபீல்டர் இருக்காருங்க. ஈஸி கேட்ச் செல்வகுமரனுக்கு.
பேக் ஆஃப் லென்த் டெலிவரி தான். சிவம் சிங் மறுபடியும் அந்த ஆஃப் சைட் திசையில இந்த வாட்டி காத்துல. Surf Excel Matic catch of the match ஆயிருக்க வாய்ப்பு செல்வகுமரனுக்கு. சிவம் சிங் 37 அவுட், 77க்கு 4 திண்டுக்கல்.
சூப்பர் பட்டாசா வெடிச்சிருக்காரு. எப்பா என்ன அடி Vimal Kumar. Full toss ball பவர்ஃபுல்லா அடிச்சிருக்காரு. சிக்ஸ் தொடர்ந்து 4. Full toss ball with the angle சீவனாரு 6. Honey சைனியோட power அதை தான் பண்ணிருக்காரு அபினவ். அடுத்த பால் லெக் சைட்ல லான்ச் பண்ணிருக்காரு. மறுபடியும் பந்து தொலைஞ்சிருச்சு. புதுசு எடுத்துட்டு வாங்க. 4. 18 ரன் ஓவரா மாத்திருக்காரு. 111க்கு 4 திண்டுக்கல்.
ரெண்டு பேருமே பவர் பேக் பண்றாங்க. இன்னொரு பவுண்டரி, ஒரு எட்ஜ், பட் இருந்தாலும் ஓவர் the fielder boundary வந்திருக்குங்க. லக்கி பவுண்டரி. அடிக்க நினைச்சது மிட் விக்கெட், பட் போனது தேர்ட் மேன்ல. நேர கேட்சா இல்லைங்க, 6. Just over the fielder, but நல்ல ஒரு கனெக்ஷன். ஃபுல் டாஸ் தான், but it has to be hit. அதுதான் பண்ணியிருக்கார் Vimal Kumar. And under the ball அடிச்சிருக்காரு. நேர கையில போயிருக்குங்க. ஃபிளாட்டா போச்சு, நேர கையில போயிருக்கு. ஹனி சைனிகான்.
செல்வகுமரன் முதல் பால் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காரு. தைரியமா அவருக்கு அந்த பால் கொடுக்கப்பட்டது. நல்ல கேட்ச், அண்டர் லைட்ஸ் எடுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. திண்டுக்கல் 127 for 5.
பால் பிரில்லியன்ட் யாக்கருங்க. ஹை பேக் லெஃப்ட் பால் உள்ள நேரா இறக்கிட்டாருங்க.
செம்ம டெலிவரிங்க. பா, அந்த ஆங்கிள் இருந்து போடுறது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. நேரா ஸ்டம்ப்ல போட்டிருக்காரு. லெஃப்ட் ரைட் ரெண்டு பேருக்குமே சூப்பரா போட்டிருக்காரு அதிசயராஜ் டேவிட்சன். கார்த்திக் 2 ரன்ல அவுட் ஆயிருக்காரு. 132க்கு 6.
வருண் சக்கரவர்த்தி ஃபர்ஸ்ட் பாலே பார்த்தீங்கன்னா மிடில் ஆஃப் பவுண்டரிங்க. ஏன் வருண் சக்கரவர்த்தி I think promotion கொஞ்சம் கொஞ்சமா மேலே வந்துட்டே இருக்காரு. Again good yorker. Half century for Vimal Kumar, அவருடைய second half century in TNPL. But இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹாஃப் செஞ்சுரிங்க. அதாவது எல்லா விக்கெட்ஸும் டாப் ஆர்டர் போகிறது இந்த சீசன்ல இது 2-3வது தடவை செஞ்சுட்டு இருக்காரு. ஃபுல் டாஸ் பவுண்டரிங்க. வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு யாக்கர் மிஸ் ஆச்சுன்னா அது ஃபுல் டாஸ். பட் அந்த ஃபுல் டாஸுக்கு நல்லா லோவா இருக்காரு வருண் சக்கரவர்த்தி. வந்திருக்குங்க, பவுண்டரி வந்திருக்கு. அவர் நினைச்ச இடத்துக்கு போல, பட் 150 அந்த ஸ்கோர் ஒரு psychological advantage for DD. So under pressure must win game for Trichy Grand Cholas. Trichy Grand Cholas qualify ஆகிறதுக்கு 151 from 20 overs.
கால்லையே போட்டு தந்தாரு. எடுத்த உடனே பவுண்டரியில இருந்து ஆரம்பிக்கிறாரு வசீம். ஏன்னா அவர் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் டூல முடிக்கிறவங்களுக்கு ஒரு லக்ஸரி. பவுண்டரியில இருந்து ஆரம்பிச்சு பவுண்டரியில இருந்து முடிக்கிறாரு. 9க்கு 0 திருச்சி. எட்ஜு கீப்பரை பீட் பண்ணியாச்சு, பவுண்டரி. நல்ல பால் தான். சில சமயம் ஹார்ஷுங்க. ஒரே நல்ல விஷயம் பேட்டர் பண்ணது, ரொம்ப சாஃப்ட் ஹேண்ட்ஸோட விளையாண்டாரு சுரேஷ். ஃபீல்டர் இல்லாத இடம் தான். சூப்பர் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொரு boundary. Appeal appeal, wicket number 50 வந்து விட்டது.
Pitching outside off, impact in line, wickets hitting. GS, you can stay with your original decision of out. You're on screen, please signal now.
Sureshkumar 9, Trichy 19க்கு 1. ஓ, வெளியே எடுத்துட்டு போனாரு. பேட்ல பட்டிருக்குன்னு கான்பிடண்டா சொல்றாங்க. எஸ் அம்பையர் மது அவுட் கொடுத்தாச்சு. கோயில் ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஆமாங்க, பின்ன என்னங்க, என்ன போலிங் போடுறாங்க. பட் ரெண்டு ஓபனர்ஸும் காலி. வசீம் அகமது 11 அவுட், 22க்கு 2 திருச்சி.
போல்டே TNPL டெபுல அவரோட மூணாவது பந்துல ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு சசிதரன். சுஜய் காலி.
ஈரோடு போய் திருச்சி வருக அப்படின்னு சொன்னாலுமே நாங்கள் டாப் 4 வரமாட்டோம்னு அடம்பிடிச்சு தான் பேட்டிங் ஆடுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா Trichy Grand Cholas 24 for 3, மூணாவது விக்கெட் காலி. ஜாஃபர் டமால் ஜமால். ஐயோ ஏப்பா இன்னொரு விக்கெட்டா? என்ன இன்னைக்கு அவுட் ஆனா போல்ல தான் அவுட் ஆகும்னு அடம் பிடிச்சிருக்காங்க திருச்சி.
The bails light up and the batter is short of his crease. I have a decision for the big screen.
ஏப்பா பாபா இந்திரஜித்தோட சூப்பரான கீப்பிங் பார்த்துருக்கோம். பட் இதுல கொஞ்சம் லக் ஃபேக்டரும் இருந்துச்சு. முகிலேஷ் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது 24க்கு 4ல தத்தளிச்சிட்டு இருக்காங்க திருச்சி. ஷார்ட் பால் பேக் ஃபுட்ல நல்ல பஞ்சு, புலி பஞ்சு. இது புலி பஞ்சு. ஏன்னா 22 பாலுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி வந்திருக்கு. சரியான ஷாட் புலி கிட்டேந்து. இது அட்டாக் பண்ணும் புலி, அட்டகாசமான புலி, அற்புதமான புலி, தெறிக்க விடும் புலி.
இன்னொரு ஷாட் வாங்கிக்க ஒரு பவுண்டரிய. இது என்ன சொன்னா அட்டகாசமான புலி, அதிரடியான புலி என்னென்னமோ சொல்லி அதுல எந்த பவுண்டரி அடிக்கிற புலியும் சேர்த்துக்கோ.
ப்ராபப்ளி நல்ல ஸ்வீப் ஷாட்டு, பவுண்டரி வந்திருக்கு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி.
சரியான ஷாட். இதுதான் மச் நீடட் திருச்சிக்கு. திருச்சிடா நாங்க ஆடுவோம் திருச்சிடா அப்படின்னு புலி ஒரு மொமெண்டம் கொடுத்திருக்காரு இந்த சிக்ஸோட. ஷேரன் பிளை சூப்பர் சிக்ஸ். நல்ல தூக்கி ஒரு லெக் ஸ்பின் மாதிரி போட்டாரு. ஜே கௌஷிக் அதுக்கு வெயிட் பண்ணாரு. புலி மாதிரி பாஞ்சிருக்காரு இவரு. போயிருக்காரு சிக்ஸ். ஆல்ரெடி 16 ரன் வருண் சக்கரவர்த்தி ஓவர்ல.
முதல் பால் பவுண்டரிங்க. இதுக்கு தாங்க வெயிட்டிங் சஞ்சய் யாதவ் கிட்ட இருந்து. இவ்வளவு நேரம் வெறும் ஷார்ட் தேர்ட் மேன்ல சிலுக்கிந்தாரு. நல்ல ஷாட்டுங்க சஞ்சய் யாதவ் கிட்ட இருந்து. திருப்பி ஒரு பவுண்டரி கிடைக்கும். இந்த வாட்டி நேரா டார்கெட் பண்ணிருக்காரு.
சரியான ஷாட் அரைஞ்சிருக்காரு ஆஃப் சைடுல சஞ்சய் யாதவ்.
நீ சொன்ன மாதிரி சேலம் யோ ஏதாவது ஒன்று முடிவு பண்ணுங்க, நாங்கள் இருக்கோமா இல்லையான்றதை கேட்குறாங்க. எப்பா செம்ம ஷாட்டியா, பவுண்டரி வாங்கிக்க. டேக் ஆன் பண்ணி டாமினேட் பண்ணிருக்கீங்க ஒரு அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஓவர் அப்படின்ற போது இன்னொன்று வாங்கிக்க, பவுண்டரியா பவுண்டரி.
அண்ட் ஹாஃப் செஞ்சுரி வந்தாச்சு. Super fielding, captain leading from the front. ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றாரு மத்தவங்க எல்லாம் ஃபீல்டிங் சரியா பண்ணாதப்போ. பட் இந்த பக்கம் 18வது ஹாஃப் செஞ்சுரி, 13வது மணிக்கும் one of the best players TNPL Sanjay Yadav. Bowled. Periyasamy மெதுவா போட்டாரு, ஆஃப் ஸ்டம்ப்லயே வச்சாரு.
98 ரன் பார்ட்னர்ஷிப்பை உடைச்சிருக்கார் பெரியசுவாமி. அந்த ஸ்லோவர் பாலை போட்டு நேத்தியே ஆடிட்டாரு, இன்னைக்கு தான் வந்துச்சு பந்து. அண்ட் முக்கியமான ஒரு பிரேக் த்ரூ Dindigul Dragons. Kaushik 42 out, 102 22க்கு 5.
இப்ப ராஜ்குமார் ஸ்ட்ரைக்ல நல்லா வீசினாரு, அவுட் சைடு பெரியசாமியால தடுக்க முடியாது. இன்னொரு பவுண்டரி. இப்ப less than run ball required Abhinav.
Rajkumar அவுட்டா லாங் ஆஃப்ல நேரா கேட்சுங்க, நேரா கேட்ச்.
Fielder
ஐயோ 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 ஐயோ, சூப்பர். ஐயோ ஏய் தகிடு ததிமி தகிடு ததிமின்னு புஷ்டா இருந்தாலும் செம கேட்ச்.
அற்புதமான catch Vimal Kumar.
Yeah, let him finish the catch. Thank you. Satisfied? It's a clean catch. I have a decision for the big screen.
Out the decision. அட்டகாசமான கேட்ச் விமல் குமார். 141க்கு 6. பந்து டமால் அடிச்சாரு. கடைசி பால் ஓவர் நல்லா பினிஷ் பண்ணல, எதிர்பார்த்து இறங்கி வந்தார். எங்கேயோ அடிச்சிருக்காருங்க. வைடு பால் போட்டாரு. மேட்ச் இதோட முடிஞ்சது. ஓடவும் செஞ்சிட்டாங்க. இந்த தடவை தலைதறிக்க ஓடிட்டாரு ஜாபர் ஜமால் அந்த பக்கம். இப்ப செலிப்ரேட் பண்ணலாம். திருச்சி கிராண்ட் சோழாஸ் அவங்க பேர்ல அந்த கிராண்ட் இருக்குல்ல, அதே கிராண்ட் ஸ்டைல்ல பிளே ஆஃப்ல தகுதி அடைஞ்சிருக்காங்க. என்ன மாதிரி சீசனா இருந்திருக்கு. சோ யாரு போர் குவாலிஃபைட் நமக்கு கடைசி மேட்ச் வர வெயிட் பண்ணோம். இப்ப தெரிஞ்சிருச்சு என்ன மாதிரி மேட்ச். போட்டி சுருக்கம் இதுதான். திண்டுக்கல் டிராகன்ஸ் 150 ரன்கள் அடிச்சாங்க. விமல் குமார் டாப் ஸ்கோர் 55 not out. Saravanakumar 2 wicket, Athisayaraj 2 wicket. பதிலுக்கு 3 பந்துகள் மீதும் இருக்கும் நிலையில் திருச்சி இந்த மேட்சை ஜெயிச்சிருக்காங்க. Sanjay Yadav 55 not out, J Kaushik 42.